பல பேர் இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வரவங்க அதை கரெக்டாக சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சர்க்கிள்லேயே கேள்விப்பட்டிருக்கோம். யாராவது சொந்தக்காரங்க, ஃப்ரெண்டு எவனாவது சொல்லுவான், நான் போன அந்த இடத்துல சூப்பராக சொன்னாங்க அப்படின்னு. சூப்பராக சொன்னதெல்லாம் இதுதான் விஷயம். யாருக்குமே முதல் கட்டில் வரவே வராது. உட்கார வச்சு ஒரு 150 200 கேள்வி கேட்டு உங்களோட எல்லா இன்ஃபர்மேஷனையும் வாங்கிட்டு நீங்கள் சொன்ன அதே விஷயத்த கடைசி கட்டில் எல்லாத்தையுமே எடுத்து சொல்லிடுவாங்க. இவ்வளோதான் விஷயம். இது ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிளான விஷயம். நீங்கள் உக்காந்து ஒருத்தர்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, அவர் சொல்கிற பதிலெல்லாம் தொகுத்து ஒரு ஆன்சராக வைக்கிறீங்க. ஒன்றும் இல்லை. முதல் கட்டில் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையா, அதாவது கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு வருதுன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆமாங்க இல்லை இல்லைங்கன்னு சொல்ல போறீங்க. ஆமான்னு சொன்னான்னு வச்சுக்கோங்க. அடுத்த கட்டில் எவ்வளோ குழந்தைங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். குழந்தை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு வரும். அடுத்த அந்த ஒரு சில ஒரு 10-15 கேள்விக்கு அப்புறம் அந்த கேள்வி வரும். இல்லைங்க குழந்தை இல்லைன்னா முடிஞ்சுது. இல்லை குழந்தை இருக்குன்னா எத்தனை குழந்தைன்னு சொல்லிட்டு அடுத்த கட்டில் கேள்வி. ஸோ இந்த மாதிரி நம்ம வாயிலேயே வாங்கிட்டு எல்லாத்தையுமே இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு அதை நம்ம கிட்டேயே சொல்லுவாங்க. இவ்வளோதான் விஷயம். இல்லை பில்லு போடுறது, இதில் வந்து பரிகார பூஜைன்னு சொல்லிட்டு போடுற பில்லு எதுக்குன்னா, அந்த கேள்விகள் கேட்கும் போதே நம்ம ஒரு விஷயத்த சொல்லுவோம். எனக்கு கல்யாணம் ஆகலைங்க, எனக்கு 35 வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை, எனக்கு 40 வயசு ஆகுது, ப்ரொமோஷன் கிடைக்கல, நான் இன்னும் ஃபாரின் போலங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவோம். அந்த ஒரு விஷயத்த பிடிச்சிட்டு அதுக்கு இதுதான் பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுருவாங்க.